வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உலகின் பதினைந்து நாடுகளின் அதிக மதிப்பு குறைவான ரூபாய் நோட்டுகள் விவரம். உலகில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாடுகள் உள்ளன. அவைகளில் நூத்தி தொண்ணூத்தைந்து நாடுகள் யுனைடெட் நேஷன் உறுப்பினர்களாக உள்ளார்கள். இருநூத்தி ஆறு நாடுகள் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் உறுப்பினராக உள்ளார்கள். இருநூத்தி பதினோரு நாடுகள் பீஃபா ஃபுட்பால் விளையாட்டு உறுப்பினர்களாக உள்ளார்கள். உலகின் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாடுகளில் நூத்தி எண்பது நாடுகளின் ரூபாய் நோட்டுகள் உலக அங்கீகாரம் பெற்றது. அவைகளை பற்றி இன்று விரிவாக விவரமாக பார்க்கலாம், வாருங்கள். உலக ரூபாய் நோட்டுகள் மதிப்பு தரவரிசையில் கடைசி பதினைந்து இடங்களை பிடிக்கும் நாடுகளை பற்றி பார்க்கலாம். கடந்த பாகம் ஒன்றில் உலகின் பத்து அதிக மதிப்பு ரூபாய் நோட்டுகள், பாகம் இரண்டில் இந்திய ரூபாய் அதிக மதிப்புமிக்க பனிரெண்டு நாடுகள் பற்றிய விவரங்களை பார்த்தோம். இந்த காணொலியில் உலகின் மதிப்பு குறைவான ரூபாய் நோட்டுகள் விவரங்களை பற்றி பார்க்கலாம். அந்த பதினைந்து நாடுகள் Uganda, Colombia, Cambodia, Madagascar, Paraguay, Kenya, Uzbekistan, Syria, Zimbabwe, Indonesia, Laos, Sierra Leone, Vietnam, Iran, Lebanese. அந்த பதினைந்து நாடுகள் பற்றி முழு விவரம், இந்திய ரூபாய் மதிப்பு எவ்வளவு என்பதை ஒவ்வொன்றாக பதினைந்தாம் எண்ணிலிருந்து துவங்கலாம். இந்த வரிசையில் பதினைந்தாவது இடம் பிடிக்கும் உகாண்டன் சில்லிங்ஸ். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நாற்பத்தைந்து சில்லிங். நாணய குறியீடு யூஜிஎக்ஸ். உகாண்டன் மிகப்பெரிய ரூபாய் நோட்டு ஐம்பதாயிரம் சில்லிங்ஸ். இந்த வரிசையில் பதினாலாவது இடம் கொலம்பியன் பேசோ. நாணய குறியீடு சிஓபி. இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நாற்பத்தெட்டு கொலம்பியன் பேசோ. மிகப்பெரிய ரூபாய் நோட்டு ஒரு லட்சம் ரூபாய் பேசோ நோட்டுகள். பதிமூன்றாவது இடம் கம்போடியன் ரீல். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நாற்பத்தி ஒன்பது கம்போடியன் ரீல். ரூபாய் குறியீடு கேஎச்ஆர். மிகப்பெரிய நோட்டு ஒரு லட்சம் ரீல். பனிரெண்டாவது இடம் மடகாஸ்கர் அரி அரி. இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் ஐம்பத்தைந்து மடகாஸ்கர் அரி அரி. பெரிய ரூபாய் நோட்டு இருபதனாயிரம் அரி அரி. பதினோராவது இடம் பாராகுவேன் குரானி. இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் தொண்ணூறு பிஒய்ஜி, அதாவது பாராகுவேன் குரானி. ரூபாய் குறியீடு பிஒய்ஜி. பெரிய ரூபாய் நோட்டு ஒரு லட்சம் குரானி.
பத்தாவது இடம் கினியன் பிராங்க். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நூத்தி ரெண்டு கினியன் பிராங்க். ரூபாய் குறியீடு ஜி என் எஃப். பெரிய ரூபாய் நோட்டு இருபதனாயிரம் பிராங்க். ஒன்பதாவது இடம் உஸ்பெகிஸ்தான் சோம். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நூத்தி ஐம்பத்தோரு உஸ்பெகிஸ்தான் சோம். Currency code U Z S. பெரிய சோம் நோட்டு இரண்டு லட்சம். எட்டாவது இடம் சீரியன் பவுண்ட். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நூத்தி ஐம்பத்தாறு புள்ளி எண்பத்தி ஏழு Syrian pound. Currency code S Y P. பெரிய கரன்சி நோட் ஐயாயிரம் பவுண்ட். ஏழாவது இடம் இந்தோனேசியன் ருபே. இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஐம்பது இந்தோனேசியன் ருபே. ரூபாய் குறியீடு ஐடிஆர். பெரிய ரூபாய் நோட்டு ஒரு லட்சம். ஆறாவது இடம் லோவோ கீப். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு லோவோயிஸ் கீப். ரூபாய் குறியீடு எல்ஏகே. பெரிய ரூபாய் நோட்டு ஒரு லட்சம். ஐந்தாவது இடம் சியரா லியோன் லியோ. இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் இருநூத்தி அறுபத்தெட்டு சியரா லியோன் லியோன். ரூபாய் குறியீடு எஸ்எல்இ. மிகப்பெரிய ரூபாய் நோட்டு இருபது ஆயிரம். நான்காவது இடம் வியட்நாம் டோங். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வியட்நாம் டோங். ரூபாய் குறியீடு விஎன்டி. மிகப்பெரிய ரூபாய் நோட்டு ஐந்து லட்சம். மூன்றாவது இடம் ஜிம்பாப்வே டாலர். இவைகள் மூன்று விதமாக உள்ளன. ஒரு லட்சம், பத்து லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஒரு ட்ரில்லியன், பத்து ட்ரில்லியன், ஐம்பது ட்ரில்லியன், நூறு ட்ரில்லியன் ரூபாய் நோட்டுகள் உள்ளது. வியக்க வைக்கிறது. இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் நானூத்தி பதினேழு புள்ளி நாற்பது Z W L Zimbabwe dollar. ரூபாய் குறியீடு ஜெட் டபிள்யூ எல். அதிக மதிப்பு கொண்ட நோட்டு நூறு ட்ரில்லியன். இரண்டாவது இடம் ஈரானியன் ரியால். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமம் ஐநூத்தி ஒரு ரூபாய் ஈரானியன் ரியால். ரூபாய் குறியீடு ஐஆர்ஆர். பெரிய ரூபாய் நோட்டு இருபது லட்சம். இந்த வரிசையில் முதலிடம் பிடிக்கும் நாடு லெபனான். இந்திய ஒரு ரூபாய்க்கு சமமாக ஆயிரத்தி அறுபத்தெட்டு புள்ளி எண்பத்தாறு லெபனானியன் பவுண்டு கிடைக்கும். ரூபாய் குறியீடு எல்பிபி. பெரிய ரூபாய் நோட்டு ஒரு லட்சம் லெபனானியன் டாலர். உலகின் மிக மதிப்பு குறைந்த பதினைந்து நாடுகளின் ரூபாய் நோட்டுகள் இவைகள்.
நன்றி, வணக்கம்.